Hi friends, good evening. மழைக்காலத்திற்கான 7வது நாள் உரம் நேற்றே போட வேண்டியதுங்க, மிஸ் ஆகிடுச்சு. அதனால் இன்றைக்கி கண்டிப்பாக போட்டுடணும்னு சொல்லி போட்டாச்சு. இது வேறு எதுவும் இல்லைங்க, வேப்பம் புண்ணாக்கு தான். வேப்பம் புண்ணாக்கு வந்து கொஞ்சம் ஹீட் தன்மைன்றதுனால குட்டி செடியாக இருந்தால் ஒரு ஸ்பூன் அந்த அளவுக்கு போடுங்க. நான் மரம், அதாவது முருங்கை மரத்துக்கு போடுறதுனால நான் ஒரு கைப்பிடி போட்டிருக்கேன். இது போட்ட உடனே தண்ணி கண்டிப்பாக நான் ஊற்றிட்டேன். எதனாலனா இன்றைக்கி மத்தியானம் மழை வந்து வெயிலாக இருந்துச்சு. நான் ஈவினிங் போடும்போது தண்ணி ஊற்ற வேண்டியதாக இருந்தது. இதே மழைக்காலமாக இருந்தால் நீங்கள் வந்து அந்த நீங்கள் போடுற தொட்டியில் தண்ணி தன்மை அதிகமாக இருந்தால் தூவி விட்டு நல்லா கலரி விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளித்து விட்டுருங்க. ஏன்னா வேப்பம் புண்ணாக்கு ரொம்ப ஹீட்டு, அதனால் பார்த்து பயன்படுத்துங்க. இது பயன்படுத்தும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். குட்டி செடிங்களாம் வாடுறதுக்கு சான்ஸ் இருக்குது, அதனால் பார்த்து போடுங்க. இல்லைன்னா போட வேண்டாம். ஆனால் இது நல்ல ஒரு பூச்சிக்கொல்லி, வேறு அழுகல் பூச்சி தொல்லையிலிருந்து நம்ம செடிகளை பாதுகாக்கும். பயன்படுத்துறது கொஞ்சம் ப்ராப்பராக பயன்படுத்துகிறோம்னா நம்ம செடிகளை பாதுகாக்கலாம். நல்ல ஒரு பூச்சிக்கொல்லியாகவும் இது பயன்படும். செடியும் நல்லா செழிப்பாக வளரத்துக்கும் செடிகளை பாதுகாக்கிறதுக்கும் இந்த வேப்பம் புண்ணாக்கு பயன்படும். Okay friends, bye, see you மக்களே.